அப்படி ஒன்று கூடுகின்ற நேரம் ஒன்றுல ஒரு நாள் அவங்க எல்லா ஒன்பது பேரும் சேர்ந்து ரசூல்லாவிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்லணும், இந்த ஒன்பது பேர்ல நீங்க யாரோட கூட இறக்கம் எப்படி சொல்ற பதில்? இப்ப ரசூல்லா ஒரு எக்ஸ்கியூஸ் ஒன்று கேட்டார், என்ன தெரியுமா? எனக்கு ஒரு நாள் டைம் தாங்க, நான் நாளைக்கு நாங்க கெதராவோமே அந்த டைம்ல சொல்றேன் என்று சொன்னார். மறுநாள் விடிஞ்சதுக்கு ஒரு ரசூல்லா என்ன செஞ்சாருண்டா, மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஒன்பது மோதிரங்கள் வாங்கினார். வாங்கி ஒவ்வொரு மனைவியிட வீட்டுக்கும் போய் மோதிரத்தை கையில கொடுத்துட்டு சொன்னார், இது உங்களுக்கும் எனக்கும் இடையில மட்டும், யார்ட்டையும் சொல்லிடப்படாது, நான் உங்களுக்கு மோதிரம் தந்த விஷயத்தை ஒன்பது பேருக்கும் கொடுத்துட்டு ரசூல்லா வந்துட்டார். அடுத்த நாள் இப்ப நைட்ல எல்லாரும் ஒன்று கூடினாங்களே, ரசூல்லாவிடத்துல இப்ப கேட்டாங்க, நேத்து கேட்ட கேள்விக்கு என்ன பதில்? ரசூல்லா சொன்னார், நேத்து நான் யாருக்கு மோதிரம் தந்தனோ அவங்களோட தான் நான் இரக்கம் என்று சொன்னார். இப்ப யாருக்கு மோதிரம் கொடுத்தார் ரசூலுல்லா? எல்லாருக்கும் மோதிரம் கொடுத்தீங்க. ஒவ்வொரு ஆளும் உள்ளூர சந்தோஷப்பட்டுக் கொள்றாங்க, என்னது, ஆ எனக்கு தான் ரசூல்லா மோதிரம் தந்த, என்னோட தான் இரக்கம். இந்த மாதிரி ட்ரிக்கை கையால தெரியாததுனாலதான் பிரச்சனை நிறைய பேர். இதுல உள்ள விஷயம் என்னன்னா, இங்க உண்மையிலே அந்த பெண்களுக்கு யாரு யாரோட இரக்கம் என்று சொல்றதை தெரிஞ்சு கொள்ளணும்ன்றதா நோக்கம். அவங்களுக்கு அவ்வளோக்கே தெரியாத ரசூல்லா பல இடங்கள்ல நீங்க யாரோட கூட அன்பு வச்சிருக்கிறீங்கன்னு சொல்ற நேரத்துல ஆயிஷான்னு பகிரங்கமா சொல்லித்தான் இருக்கிறார். அதே மாதிரி ஹதீஜாவை விட அவருக்கு ஈடான ஒரு மனைவி இல்லை என்று சொல்றத பல இடங்கள்ல ரசூல்லா சொல்லித்தானே இருக்கிறார். அது தெரியுமே. அப்படி இருந்தும் ஏன் கேட்டார்கள்? இது சாதாரணமாக இருக்கின்ற சில சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் உண்மை. அவங்களுக்கு அப்படி ஒன்றை கேட்டு அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற வார்த்தைகள் உண்மை இல்லை என்று இருந்தாலும் அதனால சந்தோஷம் அடைவார். அதுதான் அங்க உள்ள விஷயம். அந்த சந்தோஷத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெயின்டைன் பண்ண நினைச்சார். அதுதான் அங்க நடந்தது.